கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்பனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் சகோதரி கிருபா, தூத்துக்குடியில் இருக்கிற அன்பு சகோதரி கிருபா உங்களுக்காக உங்களுடைய குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். அவங்க கேட்டிருந்த ஜெப விண்ணப்பம், பலவிதமான பலவீனங்கள், தீராத தலைவலி, முதுகு வலி, இது ரெண்டும் மாற வேண்டும், கர்த்தர் புது பலனை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்க கேட்டிருக்கிறாங்க. கர்த்தர் அவர்களுக்கு ஒரு புது பலனை கர்த்தர் கொடுப்பார். ஏசாயா நாற்பது முப்பத்தி ஓராம் வசனம் சொல்கிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலனடைந்து கழுகுகளைப் போல சட்டைகளை அடித்து உயர எழும்புவார்கள். நடந்தாலும் ஓடினாலும் இளைப்படைவதும் இல்லை, சோர்ந்து போவதும் இல்லை. கர்த்தர் புது பலனை கொடுக்கும்படி என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? ஜெபிக்கிற என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலும் உங்களுடைய காரியத்திலையும் கர்த்தர் பலனை கொடுக்க போகிறார். ஆண்டவர் பலனை கொடுப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, அன்பு சகோதரி கிருபா சகோதரிக்காக மிகுந்த கர்ஷனையோடு கூட நானும் Cross tv ஜெப பங்காளர்களும் இணைந்து ஜெபிக்கிறோம். அப்பா, அன்பு சகோதரியுடைய சரீரத்தில் இருக்கிற தலை வலி, முதுகு வலி, இந்த பலவீனங்கள் மாறட்டும் அப்பா. சொல்லுவாங்க, தலைவலியும் வயிற்று வலியும் தனக்கு வந்தாதானே தெரியும். ஆண்டவரே, அன்பு தாயாருடைய சரீரத்தில் இருக்கிற அந்த பலவீனம் மாறட்டும். நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி. யார் யாரெல்லாம் ஜெபிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பலவீனங்கள் மாறட்டும், வலி வேதனைகள் மாறட்டும், உம்முடைய வல்லமை ஒவ்வொருவரையும் தொடட்டும். அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி ராஜா. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, நீ விசுவாசித்தால் எல்லாம் நடக்கும். எளிய முறையில் சிம்பிளாக கர்த்தர் சொன்ன ஒரு உன்னதமான சரித்திரம், உன்னதமான சத்தியம், நீ விசுவாசித்தால் எல்லாம் நடக்கும்.
என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு நம்ம நிறைய காரியத்தை ஆண்டவரிடத்தில் கொண்டுட்டு போகிறோம். பாருங்கள், நம்மளுடைய பிரச்சனைகளை ஆண்டவரிடத்தில் கொண்டுட்டு போகிறோம். நம்மளுடைய கலக்கத்தை, நம்மளுடைய பாடுகளை, நம்முடைய வேதனையை, நம்முடைய கண்ணீரை எல்லாவற்றையும் ஆண்டவர்கிட்ட கொண்டுட்டு போகிறோம். ஆண்டவர் எல்லாத்துக்கும் பதில் கொடுக்கிறார். ஆனால் ஒரே பதில், நீ விசுவாசித்தால் எல்லாம் நடக்கும். ஒரு முறை ஒரு தகப்பனார் தன்னுடைய மகனுக்குள்ள ஒரு கொடிய பிசாசு, அந்த பிசாசை அலக்களிக்குது. அந்த பிசாசை விரட்டுறதுக்காக சீசர்கிட்ட கொண்டுட்டு போய் ஜெபிக்கும் பொழுது அந்த பிசாசு போக மாட்டேங்குது. சீசர்களால் அந்த பிசாசை துரத்த முடியலை. இப்போ அந்த தகப்பனார் என்ன செய்கிறார்? இயேசுவிடத்தில் போகிறார். இயேசுவிடத்தில் கெஞ்சி கதறுகிறார், ஆண்டவரே, என்மேல் மனம் இறங்கி எனக்கு ஏதாகிலும் உதவி செய்யக்கூடுமானால் எனக்கு உதவி செய்தருளும். என் மகனை பொல்லாத பிசாசு தீயிலும் தண்ணியிலையும் தள்ளி கொலை செய்ய பார்க்கிறது. ஏதாவது உதவி செய்யக்கூடுமானால் உதவி செய்யும். மார்க் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனம். இயேசு கிறிஸ்து சொன்ன பதில் என்ன தெரியுமா? நீ விசுவாசிக்க கூடுமானால் விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு உங்கள் விசுவாசம்தான். நீங்கள் விசுவாசத்தான் உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீங்கள் விசுவாசிக்கிற காரியம் எல்லாம் நடக்கும். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் சொல்லுங்க, ஆண்டவரே, என் குடும்பத்தில் இருக்கிற பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படட்டும். குறிப்பாக இன்னைக்கு கர்த்தர் எனக்கு உங்களை பார்த்து சொல்கிறாரு, உங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா பிசாசின் கிரியைகளை கர்த்தர் அழித்துப்பட போகிறார். நஷ்டங்களை ஏற்படுத்துகிற பிசாசின் கிரியைகள், சண்டைகளை ஏற்படுத்துகிற பிசாசின் கிரியைகள், கணவன் மனைவிக்கு இடையில ஒரு மனதை குலைக்கிற பிசாசின் கிரியைகள், சகோதரர்கள் நடுவில் அன்பை குலைத்துப்படுகிற பிசாசின் கிரியைகள், தொழிலில் காரணமில்லாத பிரச்சனைகள், காரணமில்லாத நஷ்டங்களை ஏற்படுத்துகிற பிசாசின் கிரியைகள். என்னை காட்டி யோசித்திருக்கீங்களா? ஏன் குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனை வருது, அடிக்கடி ஏன் சண்டை வருது? பிசாசு. கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்கிறத பிசாசால் விரும்ப முடியாது. ஒரு முறை ஒரு சகோதரன் என்று சொன்னாங்க, பிரதர், நான் என் மனைவியை கூட்டிகிட்டு ஹோட்டலுக்கு போயிட்டு ஜாலியாக சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரத்தில் பிரச்சனை வரும் பாருங்க. ஒரு வாரம் பேச மாட்டோம். நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தால் அந்த சந்தோஷம் முடிகிறதுக்குள்ளே எப்படியாவது ஒரு சின்ன வார்த்தையினால பிரச்சனை வந்துடும் பிரதர். நல்லா கவனிச்சுக்கோங்க, பிசாசு அது மாறணும்னா உங்களுக்குள்ள தேவை விசுவாசம்.
ஒரு தாயார் தன் மகளுக்குள்ள ஒரு பொல்லாத அசுத்தாவி அந்த மகளை அலக்களிக்கிறது. இப்போ அந்த தாயாருக்கு என் மகளுக்கு எப்படி விடுதலை கிடைக்கும் தெரியலை. அந்த நேரம்தான் இயேசு சீரு சிதோன் பகுதி வழியாய் கடந்து செல்கிறதை கேட்கிறார். அவ ஆண்டவர்கிட்ட வந்து உதவி கேட்கிறார். மத்தேயு பதினஞ்சாவது அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தில், ஆண்டவரே என் மகளுக்கு உதவி செய்யும், ஒரு பொல்லாத பிசாசு என் மகளை அலக்களிக்குது, ஒரு பொல்லாத பிசாசு என் வாழ்க்கையை என் மகளுடைய வாழ்க்கையை நாசமாக்குது, உதவி செய்யும். இயேசு மௌனமாய் வந்தா. விடலை விடலை விடலை. அற்புதம் நடக்கும் வரைக்கும் விடலை, விடுதலை உண்டாகிற வரைக்கும் விடலை, அந்த பிசாசு மகளை விட்டு போகிற வரைக்கும் விடலை. கடைசியில் இயேசு என்ன சொன்னார் தெரியுமா? மத்தேயு பதினஞ்சு இருபத்தெட்டில், ஸ்திரியே உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு நடக்கும், நீ விரும்புகிறபடி உன் மகளுக்கு ஆக கடவுது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கத்த சொல்கிறான், நீ விசுவாசித்தால் எல்லாம் நடக்கும். நீங்கள் விசுவாசிங்க, என் பிரச்சனை மாறும். விசுவாசிங்க, என் கடன் மாறும். விசுவாசிங்க, என் பலவீனம் மாறும். விசுவாசிங்க, என் வாழ்க்கையில் இருக்கிற குழப்பங்கள் மாறும். விசுவாசிங்க, என் வாழ்க்கையில் இருக்கிற தேவையில்லாத போராட்டங்கள், தேவையில்லாத வேதனைகள் அத்தனையும் மாறும். நீங்கள் விசுவாசிக்கணும். அதனால தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யோவான் பதினொன்று நாற்பதில், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இவன் அந்த வேர்டை சொல்லுங்க, நீ விசுவாசித்தால் தேவனுடைய அற்புதத்தை காண்பாய், நீ விசுவாசித்தால் தேவனுடைய வல்லமையை காண்பாய், நீ விசுவாசித்தால் தேவனுடைய அதிசயத்தை காண்பாய். இந்த வசனத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இன்னைக்கு நீங்கள் விசுவாசித்தா உங்களுக்கு எல்லாம் நடக்கும். நடக்காத காரியம்லாம் நடக்கும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்முடைய வார்த்தையை விசுவாசிக்கிற தெய்வ பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எல்லா நன்மையான காரியங்கள் நடக்கட்டும். நீங்கள் அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. உங்கள் நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். விசுவாசிக்கிற உங்களுக்கு எல்லாம் நடக்கும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.